Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க குக்கரில் தான் செஞ்சுருக்கோம். அதுக்கு வந்து நான் ஒரு முக்கா உலக்கு, காப்பிடி உலக்கில் முக்கா உலக்கு அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அதே மாதிரி 100 உலக்கில் 100 உலக்கு போட்டாலும் போடலாம், இல்லை அதுலேயுமே முக்கால் உலக்கு எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம், கத்திரிக்காய், தக்காளி, பீன்ஸு, அவரைக்காய், கேரட்டு, அப்புறம் பூண்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். இது வந்து காய்கறி சாதம் எல்லாம் போட்டுட்டு நம்ம வந்து அரிசிக்கு 1க்கு 2 பங்கு அளவு தண்ணி ஊற்றி இதில் வந்து ஒரு பெருங்காயம், ஒரு கட்டி பெருங்காயங்கிறதுனால ஒரு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் நான் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், ஒரு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இதில் ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். அதனால் ரொம்ப மிளகாத்தூள் தேவையில்லை. மல்லித்தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். நம்ம இப்போ இதுக்கு ஒரு பொடியும் நம்ம தயார் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு நல்லாவே தண்ணி கூட ஊற்றிக்கிட்டாலும் பரவாயில்ல. ஏன்னா இது காய்கறியெல்லாம் போட்டு சாம்பார் சாதம் தான் செய்கிறோம். தண்ணி கொஞ்சம் நல்லாவே தண்ணி இருந்தால் நம்மளுக்கு நல்லது தான். அதனால பொங்கி வழிஞ்சிருங்கிறனால கரெக்டாக நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து என்னெல்லாம் நம்ம வறுத்துக்க போகிறோம்னா மிளகு, ஜீரகம், வரமிளகா, மல்லி இதெல்லாம் போட்டு வறுத்துக்க போகிறோம். இதோட நம்ம
பாப்பா வந்து தேர்ட் ஸ்டாண்டர்டு, பையன் வந்து யூகேஜி.
வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஏன்னா அதுலேயும் வெந்தயம் போட்டிருக்கேன் நான். பருப்பு வேகும்போது கொஞ்சம் கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டிருக்கேன். இதுலேயுமே கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கறதுனால 4-5 மிளகா மட்டும் சின்ன மிளகா தான் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதெல்லாம் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் சேர்த்து நைஸாக, ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு கொதி வந்தவுடனே தான் நான் விசில் போடுறேன். விசில் போட்டு 2லேருந்து 3 விசில் விட்டுட்டோம்னா நம்மளுக்கு போதும். தாராளமாக நல்லா குழஞ்சி வந்துடும். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் நம்ம கொஞ்சம் கடலை பருப்பு மட்டும் போட்டுட்டு அந்த நம்ம அரைச்ச பொடியை போட்டுட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து அதையும் கரைச்சி அதில் ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்துடட்டும். கொதி வந்த உடனே நம்ம இதில் சேர்த்துக்க வேண்டியது. தண்ணி கொஞ்சம் கூடுதலாக ஊற்றணும். பாருங்கள், சாம்பார் சாதம் நல்லாவே வெந்து வந்திருக்கு. எல்லாமே நல்லா வெந்திருக்கு, குழைய தான் இருக்குது. இப்போ நம்ம அந்த இதை அந்த புளி இந்த பொடியெல்லாம் போட்டோம்ல, அதை எடுத்து தாளிச்சதை இதில் ஊற்றிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ மிக்ஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி இருக்குது. சுட சுட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதில் கடைசியில் நம்ம மல்லித்தழை நெய் சேர்த்து சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நம்ம காய்கறியெல்லாம் இவ்வளோ காய்கறி நம்ம இதில் போட்டிருக்கோம். இந்த பொடி அரைச்சி போட்டதுக்கு அதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த கடைசிலே நான் ஒரு கொஞ்சம் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன்.
தாளிக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவு போட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கடைசியில் அந்த வாசம் செமையாக இருக்கும். அதனால தான் நான் கடைசியில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நம்ம எந்த ஒரு சைடிஷுமே தேவையில்லை. வெறும் அப்பளம், கடையில் வாங்கின சிப்ஸு, இல்லை நம்ம துவைய ஏதாவது இருந்தால் கூட நம்ம அந்த மாதிரி மல்லி துவையம், புதினா துவையெல்லாம் இருந்தால் கூட நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே சேர்க்கலை. செம்ம டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டு. நீங்கள் இதே மெத்தடில் இதே குவான்டிட்டியில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு எல்லாம் கட் பண்ணி வச்சோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம விசில் வச்சு இறக்குறது தான் வேலை. ஈஸியான ஒரு சைடிஷ் தாங்க இது. மெயின் டிஷ்ஷு. இதுக்கு சைடிஷ் தேவையில்லை. தேவைப்பட்டால் நம்ம வாழைக்காய், உருளைக்கிழங்கு கூட நம்ம வறுத்துக்கலாம். வறுத்து உருளைக்கிழங்கெல்லாம் வறுத்து சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும். நான் இன்றைக்கி சிம்பிளாக சட்டுன்னு செய்யணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். பார்க்க நல்லா இருக்குது, சாப்பிடவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது உடனே சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் லேட்டாக சாப்பிடணும் அப்படின்னா ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி எங்கேயுமே கையில் வைக்கக்கூடாது.
இதுக்கு நான் இன்றைக்கி என்ன சைடிஷ் வச்சுருக்கேன் அப்படின்னா,
எல்லாமே ஒரு கொஞ்சம் எமர்ஜென்சிக்கு வேணும்னா கூட ஒரு கபோர்டுக்குள்ள போய் அதே மாதிரி தட்டுலாம் யூஸ் பண்ணக்கூடாது, பிளேட்டு தான் யூஸ் பண்ணணும்.
கடையில் வாங்கின பக்கோடா, அப்புறம் அப்பளம்,
பழைய காலத்துல இலையில போட்டாங்க, இலை போட்டு பிளேட்டு தான் யூஸ் பண்ணணும். ஸோ வந்து எல்லாமே கொஞ்சம் மாடர்னைஸாக ஆயிடுச்சு வீட்டில்.
அப்புறம் பொட்டேட்டோ சிப்ஸு.
ஃபுட்டுமே வந்துட்டு இப்போ இட்லி தோசை அந்த மாதிரி இல்லாமல் சப்பாத்தி அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் இருக்கும்.
இவ்வளோ தான் இன்றைக்கி சைடிஷ். அப்பளம்,
அவங்க வீடுதான் கிராமம் மாதிரி இருக்குல்ல. அப்புறம் சிட்டில இருக்கிற குடிசை குடில் வீடு மாதிரி தானே இருக்கணும்.
பக்கோடா வச்சுருக்கேன்னா அதேமாதிரி பொட்டேட்டோ சிப்ஸ். இவ்வளோ தான். சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
அந்த மாதிரி தான் செய்யணும்னு போல.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலில் ஏதாவது நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
ஏன்